Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணிலின் அறிவிப்பு. கொழும்பு புறநகர் பகுதியில் சிறுமியொருவர் மீது கொடூர தாக்குதல். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. மோசடி அம்பலம் பொறி வைத்து பிடித்த போலீசார். மின்கட்டண திருத்தம் இறுதி முடிவு குறித்து வெளியான அறிவிப்பு. சமுர்த்தி வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்கத்தின் புதிய நடவடிக்கை வெளியான அறிவிப்பு. களுத்துறையில் ஹோட்டல் பின்புறத்தில் இருந்து ஆணொருவரின் சடலம் மீட்பு. சீரற்ற காலநிலை ஒரு லட்சத்து எண்ணூற்றி ஐந்து பேர் பாதிப்பு. இரண்டாயிரத்து ஐநூறு புதிய ஆசிரியர் நியமனங்கள் கல்வி அமைச்சர் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தனது தனிப்பட்ட வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படாது என்றும் மாறாக நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லை வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் நடைபெற்ற பொருளாதார மறுசீரமைப்புக்கான நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழுவில் பங்கேற்கும் இளைஞர் யுவதிகளுடனான கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் கீழ் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்ற திருப்தி மக்களுக்கு இருக்குமாயின் அந்த வேலை திட்டத்துடன் முன்னேறி செல்ல முடியும் என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மீகொட பகுதியில் ஒன்பது வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இராணுவ அதிகாரி என்பதுடன் அவர் சிறுமியின் மாற்றான் தந்தை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சிறுமி சந்தேக நபரின் பகையாளர்களுடன் உரையாடியமையை மறைத்தமையால் சிறுமி மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக மீகொட போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அண்மையில் முல்லைத்தீவு மணலாறு பகுதியிலுள்ள வீடொன்றில் நான்கு வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபரொருவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நாளை வெள்ளிக்கிழமை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தோடு ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் காற்று கிலோமீட்டர் நாற்பது தொடக்கம் ஐம்பது வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கம்பகா யாயல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் போலி நாணயத்தாள் மற்றும் போலி ஆவணங்களுடன் பெண்ணொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா யாயல பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். களனி போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயத்தாள், பதினோரு ரப்பர் முத்திரைகள், போலி தேசிய அடையாள அட்டைகள், போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் போலி கடவுச்சீட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான பெண் யாயில போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மின்கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைத்துள்ளது. இதேவேளை அது தொடர்பான யோசனையை மதிப்பீடு செய்து பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றதன் பின்னர் ஆணைக்குழு இறுதி முடிவை அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பது அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை எட்டு ரூபாவிலிருந்து ஆறு ரூபாவாக இரண்டு ரூபாவினால் குறைக்குமாறு முன்மொழியப்பட்டுள்ளது. அத்துடன் முப்பத்தி ஒன்று தொடக்கம் அறுபது அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை இருபது ரூபாவிலிருந்து ஒன்பது ரூபாவாக பதினோரு ரூபாவினாலும் குறைக்க முன்மொழிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொண்ணூறு அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை பதினெட்டு ரூபாவாக அறவிடுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி ஒன்று தொடக்கம் நூற்றி இருபது அலகுகளுக்கு இடையில் மாதாந்த கட்டணத்தை ஐம்பது ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாக இருபது ரூபாவாலும் குறைக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் தலையீடுகளாலும் பல்வேறு கோரிக்கைகளாலும் பின்னடைவை சந்தித்த சமுர்த்தி இயக்கத்தை புத்துயிர் பெற செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை சமுர்த்தி வங்கியின் தலைமையகம் மற்றும் சமூக வங்கி முகாமையாளர்கள், சமுர்த்தி தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் சமுர்த்தி உத்தியோகத்தர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய திட்டமானது புதிய கிராமம் புதிய நாடு என்று பெயரிடப்பட்டுள்ளதுடன் சமுர்த்தி இயக்கத்தை புத்துயிர் பெறுவதற்கான தேசிய வேலை திட்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை வஸ்கடுவ பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு பின்புறத்தில் உள்ள கடற்கரை பகுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் எழுபது வயதுடையவர் என சந்தேகிக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இவர் தொடர்பில் எந்தவித தகவலும் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இவர் கபில நிற சட்டையை அணிந்திருந்ததாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்ணூற்றி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையினால் சப்ரகமுவ மாகாணமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்தில் பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபதாயிரத்து அறுநூற்றி எண்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை மூன்றாம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி ரசாயனவியல், பௌதீகவியல், உயிரியல், கணிதம், தொழில்நுட்பம், சர்வதேச மொழிகள் ஆகிய பாடங்களுக்கு இரண்டாயிரத்து நூறு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படவுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கில மொழி மூல உயர் டிப்ளோமா பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் ஐநூறு ஆசிரியர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.